அனைவருக்கும் வணக்கங்க. ஜெய் மாருதி ஆட்டோ கன்சல்டிங். நம்மளோட கன்சல்டிங் எங்கே இருக்குன்னா தென்காசி to திருநெல்வேலி போகிற ரோட்டில் பாவூர்சத்திரம் கீழ்ப்புறம் காய்கறி மார்க்கெட் இருக்குது, தினசரி காய்கறி மார்க்கெட்டு. அதுலேருந்து நூறு மீட்டரில் அமைஞ்சிருக்கு நம்மளோட ஷாப்பு. தென்காசி மாவட்டம். நம்ம நம்மகிட்ட இப்போ என்னெல்லாம் வண்டி இருக்குன்னா செடான் டைப்பில் ரெண்டு வண்டி இருக்குது, ஹெச்பேக்கில் ஒன்று இருக்குது, எஸ்யூவியில் மூணு கார் இருக்குது. மொத்தம் ஒரு ஆறு காரோட டீட்டெயில்ஸு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஜெயமாருதியில் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி செவன் சீட்ரு வண்டி இனோவா we type. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா top end model, alloy wheel, air bag எல்லா ஃபீச்சருமே வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி முதற்கொண்டு வந்துடும். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் இருக்கிறாங்க. வண்டி அஞ் நாலு டயருமே குட் குவாலிட்டி குட் குவாலிட்டியில் இருக்குது. வண்டி பாருங்கள், எலிஃபெண்ட் கிரே கலரில் வண்டி சூப்பராக இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். லெதர் சீட்டெல்லாம் பாருங்கள், இல்லை இன்டீரியர் பார்க்குறீங்க, லெதர் சீட்டை பாருங்கள், எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு லட்ச ரூபா வரை லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று model, single owner, V type. இதோட விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், ரேட்டை கம்மி பண்ணி தரேன். ஜெயமாருதியில் அடுத்தா பார்க்கக்கூடிய வண்டி ஸ்கார்பியோ விஎல்எக்ஸ் ஹவாக் இன்ஜினு வண்டி, ஒயிட் கலர் வண்டி. வண்டி தோரணையாக இருக்கும், குவாலிட்டி அவ்வளவு பக்காவாக இருக்கும். ஒரிஜினாலிட்டி ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது, எந்த ஒரு டச்சப் எதுவுமே ஆகலை. Alloy wheel, air bag, touch set வந்துடும். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. சீட் பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்கும், லெதர் சீட்டு தான். ஏசி சூப்பராக இருக்குது. ஃப்ரண்டோட வியூ எல்லாம் பாருங்கள், நாலு டயருமே குட் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஸ்டீரிங்கில் வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். டச்சு செட்டு சூப்பராக இருக்குது. ஹண்ட்ரட் செட்டு. டயர் கண்டிஷனை பாருங்கள், நாலு டயருமே குட் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் விஎல்எக்ஸ் டாப் மாடலு. இது ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரரூவா. இதுக்கு ஃபினான்ஸு நாலு டு அஞ்சு வரை ஃபினான்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், ரேட்டை கம்மி பண்ணி தரேன். ஜெயமாருதியில் அடுத்தா பார்க்கக்கூடிய வண்டி ரெனால்டு புளிவன்ஸ் ஒயிட் கலர் வண்டி. வண்டி நம்பர் டிஎன் ஐம்பத்தஞ்சு மதுரை நம்பரு. இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்கிறாங்க. இது மாடல் பார்த்தீங்கன்னா பதிமூணு மாடல், ஆமாம், diesel variant.
டீசலா?
Alloy wheel, air bag, automatic climate control, A C எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். டயர் நாலு டயருமே குட் கண்டிஷனில் இருக்குது. பேக் சீட்டோட கண்டிஷன் பாருங்கள், வந்துடும்.
ஸ்டீரிங்கில் வால்யூம் கண்ட்ரோல் எல்லா ஃபீச்சர்ஸோடு வந்துடும் அந்த வண்டி. ஃப்ளூயன்ஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் டீசல் வேரியண்ட்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா. இதுக்கு ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டரை டு மூணு வரை ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஐடியா இருக்கவங்க நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், ரேட்டு கம்மி பண்ணி தரேன். அடுத்தா பார்க்குறது மாருதியில் எர்டிகா செவன் சீட்ரு டீசல் வண்டி. எல்லாரும் எர்டிகா தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. குரோம் செட்லாம் ஓட்டி எப்படி ஓட்டி நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். வண்டி நம்பர் ஃபேன்சி நம்பர் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு. டோரில் முதற்கொண்டு குரோம் செட் எல்லாமே ஓட்டி இருக்கிறாங்க. நாலு டயருமே குட் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸு கரண்டாக இருக்குது. இது மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அனிவர்சரி எடிஷன், ஸ்பெஷல் எடிஷன் வண்டி. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். செவன் சீட்டரில் நல்லா மைலேஜ் கொடுக்கக்கூடிய டீசல் வண்டி, எர்டிகா மாருதி வண்டி. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா. சிங்கிள் ஓனர் தான். இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனரு. நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி தரேன். மாருதியில் அடுத்தா பார்க்க வேண்டிய ஸ்கோடா லாரா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, top end model, elegance model, one point nine diesel engine. வண்டி நம்பர் பாருங்கள் triple nine one. Projector light எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வண்டி நாலு டயருமே குட் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸு அஞ்சு லட்ச ரூபா ஐடி வேல்யூவோட இன்சூரன்ஸு கரண்டாக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். Premium car, touch music system எல்லாமே வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா. இதுக்கு ஃபினான்ஸு ரெண்டு டு ரெண்டரை வரை ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நேரில் இருக்கோம், நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், கம்மி பண்ணி தரேன். ஜெய மாருதியில் அடுத்தா பார்க்கக்கூடியது மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இது ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. நாலு டயருமே குட் கண்டிஷனில் இருக்குது. பேக் வைப்பர் எல்லாம் வந்துடும். விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. சீட்டெல்லாம் பாருங்கள், பிளாக் கலரில் லெதர் சீட்டில் சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் இருக்கிறாங்க. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா தான். நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன். இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்மகிட்ட ஆறு வண்டி இருக்குது. இந்த ஆறு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் ஆனாலும் ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். சிபில் ஸ்கோர் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் பாதி அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். நேரில் வாங்க, என்னோடய ரேட் இந்த ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரேன்.